தொழில்நுட்பத்துல உலகம் வளர்ந்து விட்டதே ஆனால் மனிதனுடைய மதிநுட்பம் குறைந்து கொண்டே போகிறது எதை வந்து கேடு என்று நினைக்கின்றோமோ அதை வாங்கிவேன் குடிக்கின்றான் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான் வாழ்வதற்காக தானே உழைக்கிறான் பிறகு ஏன் சாவதற்காக குடிக்கிறான் ஒரு கேள்வி வருதா இல்லையா எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் மூட்டை தூக்குறான் பல மணி நேரங்களை செலவழித்து போலியிட்டுகிறான் எதற்காக இதை கொண்டு வாழ்வதற்காக அப்ப வாழ்வதற்காக சம்பாதிக்கப்பட்ட செல்வத்தை கொண்டு சாவதற்காக ஏன்டா குடிக்கிறாய்

நாளுக்கு நாள் மாறிக்கொண்டே வருவதை நாம் காண்கிறோம் இப்போது நாம் பார்க்கிற உலகம் ஒரு புது உலகம் இந்த உலகம் நாம் சிறுவயதிலே பார்த்த உலகம் அல்ல குறிப்பிட்ட இடைவெளியிலே இது ஒரு மாற்றத்தை அடைந்து கொண்டே இருக்கிறது நாம் சாப்பிட்ட உணவு மாறுகிறது உடை மாறுகிறது தொழில்நுட்பங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது இப்படியெல்லாம் உலகம் மாறும் என்பதை அல்லாவும் நமக்கு சொல்லி இருக்கின்றான் குதிரைகள் கோவேறு கழுதைகள் அது மாதிரியான வாகனங்களிலே நீங்கள் பயணிக்கிறீர்கள் அல்லா இதை உங்களுக்கு பயணிப்பதாக ஆக்கியிருக்கின்றான் அலங்காரமாக ஆக்கியிருக்கின்றான் உங்களுக்கு அறியாதவற்றையும் அல்லாஹ் இனி படைப்பான் எகுளுக்கோ என்பது வருங்காலத்தை சொல்கிறான் இப்போது இந்த வாகனங்கள் இருக்கிறது இனி புதிய வாகனங்கள் உலகத்தில் தோன்றும் என்பதை தான் நமக்கு சொல்லுகிறான் இப்படியாக இந்த உலகம் என்பது மாறிக்கொண்டே இருக்கிறது இந்த உலகம் ஏன் மாறுகிறது என்றால் இயற்கையிலேயே நாம் புதுமையை விரும்பக்கூடிய மக்களாக இருக்கிறோம் நம் வீட்டு அலமாரியிலே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிற பத்து சட்டைகளிலே நம்முடைய கண்கள் எதை தேடுகிறது புதிய சட்டையை தான் தேடுது பழைய சட்டையை அப்படியே உள்ளக்குள்ளே வச்சுக்கிறோம் நம்ம இது புதுமையை விரும்புவதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம சொல்ல முடியும் இப்படி நிறைய விஷயங்கள் நாளுக்கு நாள் நவீனம் பெற்றுக்கொண்டே வருகிறது ஒரு காலத்திலே மனித உழைப்பு என்பது மிகப்பெரிய சொத்தாக பார்க்கப்பட்டது அதன் பிறகு விஞ்ஞான புரட்சி ஏற்பட்ட காரணத்தினால் மனிதர்கள் ஓரங்கட்டப்பட்டார்கள் நூறு மனிதன் செய்யக்கூடிய வேலையை ஒரு எந்திரம் செய்யக்கூடிய புரட்சி ஏற்பட்டது அந்த நூறு மனிதர்களுக்கும் வேலை இல்லாமல் போனது இது ஒரு காலம் கம்ப்யூட்டர் தொழில்நுட்பம் வந்தது ஆனால் இன்று ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஏஐ தொழில்நுட்பம் இந்த தொழில்நுட்பம் வந்ததற்கு பிறகு பழைய அந்த விஞ்ஞான கருவிகளில் கூட இப்போ கட்டப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது எப்படி மனிதர்கள் ஒரு காலகட்டத்தில் கட்டப்பட்டார்களோ இன்று எந்திரங்களை குப்பையில் போடுங்க இந்த எந்திரங்கள் செய்கிற வேலைகளை கூட இந்த ஒரு ஏஐ என்று சொல்ல இந்த தொழில்நுட்பம் செய்துவிடும் என்கிற நிலை உருவாகி இருக்கிறது நாளைக்கு உலகத்தில் தூக்கி குப்பையில போடக்கூடிய அளவுக்கு தொழில்நுட்பம் உருவாகலாம் இப்படி காலம் என்பது மாறிக்கொண்டே வருகிறது தொழில்நுட்பம் என்பது மாறிக்கொண்டே வருகிறது இது மாறி வருவதை போலவே இதற்கு நிகராக மனிதர்களுடைய கலாச்சாரமும் அது மாற்றமடைந்து கொண்டே வருவதை நம்ம பார்க்கிறோம் இந்த மாற்றங்களால் மனிதர்களுக்கு நன்மையும் இருக்கிறது கேடும் இருக்கிறது அது உலக மாற்றங்களாக இருந்தாலும் சரி மனிதனுடைய மாற்றமாக இருந்தாலும் சரி உலக மாற்றத்தில் என்ன நன்மை நமக்கு ஏற்படுது ஒரு காலகட்டத்தில் சில வகையான நோய்களுக்கு மருந்து கிடையாது மருந்துகள் கண்டுபிடிக்கப்படுகிறது அதற்கென்று ஒரு துறை சிறப்பாக செயல்படுகிறது இன்று பல நோய்களுக்கு மருந்து கண்டுபிடிக்கிறாங்க அப்ப இந்த வளர்ச்சியினால் சமுதாயம் நன்மை பெறுது என்று எடுத்துக்கொள்கிறோம் ஒரு காலகட்டத்திலே இருந்த மூட நம்பிக்கைகள் இன்னைக்கு குறைந்து போயிருக்கிறது உடன்கட்ட ஏறுதல் என்று சொல்லுவாங்க சத்தின்னு சொல்லுவாங்க கணவன் இறந்துவிட்டால் அவனை எரியூட்டுவதற்காக எரிக்கப்பட்ட அந்த நெருப்பிலே மனைவி உயிரோடு தூக்கி போடுவார்கள் இன்றெல்லாம் அது பரவலாக மட்டுப்படுத்தப்பட்டு விட்டது இது கால மாற்றத்திலே சமுதாயம் கண்ட நன்மையாக நம்ம எடுத்துக் கொள்ளலாம் ஒரு பக்கத்திலே குறைந்த நன்மைகள் இருந்தாலும் இன்னொரு பக்கத்திலே மிகப்பெரிய சீர்கேடுகளைத்தான் இந்த கலாச்சார மாற்றம் இந்த தொழில்நுட்ப மாற்றம் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிட முடியாது அப்படி நிறைய விஷயங்கள் இன்றைக்கு சமுதாயத்திலே மக்களை பாதிப்புக்கு உள்ளாக்கிய கொண்டிருக்கிறது கலாச்சாரம் பலருடைய வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிறது சமீப காலமாக மக்களை மிகப்பெரிய அழிவிலே தள்ளுகிற கலாச்சாரம் என்பது போதை கலாச்சாரம் தான் தெருவிலே ஒரு குடிகாரன் அவன் குடித்து விட்டு மனைவியை அடிப்பான் அவன் வீட்டில் உள்ள பொருள் அள்ளி வெளியில போடுவான் இதைத்தான் நம்ம பார்த்திருப்போம் ஆனால் இன்றைக்கு இந்த உலகத்திலே நம்ம பார்த்தால் குடிகாரர்களை நாம் அதிகமாக பார்க்கிறோம் நாம் வீட்டிலிருந்து கிளம்பி அலுவலகம் வர்றதுக்கு முன்னாடியே எப்படி ஒரு பத்து குடியாளர்களை ஒரு பதினைந்து குடியாளர்களை குடித்து விட்டு மயக்க நிலையிலே சாக்கடைகளுக்கு அருகிலே மதிமயங்கி கிடைக்கக்கூடிய காட்சிகள் எல்லாம் பார்த்துட்டு தான் நம்மளால வர முடிகின்றது என்றால் இந்த கலாச்சாரம் எப்படி மனிதனிடத்திலே பழகி இருக்குது என்பதை பார்க்க முடிகின்றது ஒரு காலகட்டத்திலே இந்த மதுபானங்கள் மட்டுமே சந்தையிலே விற்கப்பட்டன அதுக்கு ஒன்னு ரெண்டு ரெண்டு மூணு விஷயங்களை வைத்திருப்பார்கள் இன்று பார்க்கிறோம் மதுபானங்கள் என்ற பெயரிலே விதவிதமான மதுபானங்களை இறக்குமதி பண்றாங்க உள்நாட்டு தயாரிப்பு என்பது ஒன்று வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்றது ஒண்ணு இந்த கள்ளக்குறிச்சியில் வந்த அந்த கள்ளச்சாராயம் பஞ்சாயத்து மாதிரி அது மாதிரி சில விஷயங்கள் இப்படி மனிதர்களை முடா குடிகாரர்களாக மாற்றுகிற மதுபானங்கள் சமுதாயத்திலே வந்துவிட்டன பாண்டிச்சேரி பகுதியை தாண்டி போகும்போது நம்ம பார்க்கலாம் அவ்வளவு கடைகளை பார்க்கிறோம் பாண்டிச்சேரி பகுதியிலே சாயாக்கடைகளை விட சாராய கடைகளுடைய எண்ணிக்கை தான் அதிகமா இருக்கு கலர் கலரா வச்சிருக்கலாம் ஒவ்வொரு டப்பா டப்பாவை போட்டு அது பல பழக்கக்கூடிய ரேப்பர்ல பேக் செய்யப்பட்டு கண்களை பறிப்பதை போல அது பார்சல் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது இது என்ன இருக்கிறது விஷம் தான் இருக்கிறது இதை குடித்தால் மனிதன் மரணம் அடைவான் அவருடைய உடல் பால்பட்டு போகும் அவருடைய உச்சந்தலை முதல் உள்ளம் கால் வரை உள்ள எல்லா உதிரி பாகங்களும் இதனால் பழுதடைந்து போகும் இதை யாராவது மறுக்க முடியுமா எத்தனை விதமான ஆய்வுகளை நமக்கு சமர்ப்பிக்கிறாங்க மருத்துவ ஓட்டத்தில் இருந்து இதை மது குடிப்பதால் இன்னென்ன பாதிப்புகள் தோன்றுகிறது தெரியாமலா இருக்கிறது தெரிந்து கொண்டுதானே இவ்வளவு மதுபானங்களை வாங்கி அருதுகிறார்கள் மதுபானங்களை தாண்டி இன்று பல புதிய புதிய கலாச்சாரங்கள் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் சந்தையிலே வளம் வருது கஞ்சாங்கிறாங்க கஞ்சா என்பது நமக்கு எப்ப கிடைக்கும் நாம் எல்லாம் சிறுபொழியாக இருக்கும் போது கஞ்சா என்பது ஊருக்குள்ள வருமா எங்கேயாவது மக்கள் நடமாட்டமில்லாத இல்லாத பகுதியிலே ஒரு மண்டபத்திலே அது மாதிரியான ஓரங்களில் உட்கார்ந்து அதை விற்கக்கூடிய வாங்கக்கூடிய வாங்குவான் இன்று மக்கள் நடமாடுகிற தெருக்கல்ல கொண்டு வந்து கஞ்சாக்களை விற்கலாம் டோர் டெலிவரி செய்யப்படக்கூடிய அளவிற்கு இந்த கஞ்சா வியாபாரம் ஒரு சமூக கும்பலால் முன்னெடுக்கப்படுகிறது அது மட்டும் இல்லாமல் பல பெயர்களிலே பெயர்களிலே புதிய புதிய போதை பள்ளி கூடங்களுக்கு உள்ளே போதை பொருட்கள் விற்பனை செய்யப்படுவது சாதாரண சாக்லேட் அல்ல அதை சாப்பிடக்கூடியவர்களுக்கு போதையை ஊட்டக்கூடிய சாக்லேட்டுகள் இன்னைக்கு சமுதாயத்திலே பள்ளிக்கூடங்களுக்குள்ளே கொண்டு வந்து விற்பனை செய்யப்படுகிறது நான்காம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகள் கூட அந்த சாக்லேட்டை வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு நிலை உருவாகி இருக்குது இன்னும் எல்கேஜி யூகேஜி தான் பாக்கி இந்த எல்கேஜி யூகேஜி பிள்ளைங்க இந்த மது போதைக்கு அடிமையாகவில்லையே தவிர அந்த அளவிற்கு மோசமாக இந்த போதை கலாச்சாரம் மக்களிடத்திலே வேரூண்டி வருவதை பார்க்கிறோம் பல பேர்கள் வருது பல முறைகள் வருகிறது இந்த குடிப்பதையே தங்களுடைய வாழ்க்கையினுடைய பெரிய லட்சியமாக மக்கள் நினைக்கின்றார்கள் ஒரு காலத்திலே ஆண்கள் குடித்து வந்தார்கள் அதற்கு நிஜராக பெண்கள் குடிக்கின்றார்கள் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்த ஒரு ஆய்வில புள்ளி உரத்தை சேகரிக்கும் போது அதை சொல்றாங்க அதிகமான பெண்கள் இந்த மது பழக்கத்திற்கு ஆளாகின்றார்கள் அதற்கு முக்கியமான காரணம் என்ன சொல்லப்படுதுன்னா பெண்களை ஈர்க்கக்கூடிய சில விளம்பரங்கள் அதற்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த மதுவை குடிப்பதால் உன்னுடைய தோல் நல்ல மினுமினு ஆகும் இயற்கையை பெண்களை விரும்புவாங்களா இல்லையா கொஞ்சம் கலர் வைக்கும் சத வைக்கும் உனக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து புஷ்டியாக பிறக்கும் என்று அவர்களுடைய கற்கண்டு பொடிதூவிய கவர்ச்சி பேச்சிலே மயங்கி பெண்களும் இந்த போதை பழக்கத்துக்கு ஆளாகின்றார்கள் பெரிய பெரிய நிறுவனங்களில் பணிபுரியக்கூடியவர்கள் பல லட்சங்களை மாத ஊதியமாக பெறக்கூடியவர்கள் அந்த வார இறுதி நாட்கள் வீக்கெண்ட் சொல்றாங்க அந்த நாள்கள் பப்புக்கு போக வேண்டியது அந்த பப்புளை பார்த்து தனியா போக கூடாது ஒரு ஆண் தான் உள்ள போகணும் ஆண் பெண்ணை விட மாட்டான் பெண் இல்லாமல் போடுகிற ஒரு நிலை உருவாகி இருக்கிறது பெண்கள் குடிப்பது என்பது சமுதாயத்துக்கு எவ்வளவு பெரிய கேடு ஆணு குடிச்சாலும் பாதிப்பு தான் இருந்தாலும் ஒரு பெண்ணே குடிகாரியாக மாறிவிட்டால் சமுதாயத்தினுடைய நிலை என்ன மருத்துவ ரீதியிலே அதை சொல்றாங்க ஆணுக்கு வருகிற பாதிப்பை விட இந்த குடிப்புழக்கத்தினால் பெண்ணுக்கு வரக்கூடிய பாதிப்பு அதிகம் இயற்கையிலேயே ரெண்டுமே பாதிப்பு தான் என்றாலும் கூட பெண்களுடைய உடல் கூறு அமைப்பு எப்படி இருக்கிறது என்றால் இந்த மதுபானத்தை தாங்குவதில் ஆணுக்கு உள்ள கெப்பாசிட்டி பெண்ணுக்கு கிடையாது பெண்ணுடைய உடல் என்பது அதிகமான கொழுப்பு சத்துக்கள் நிறைந்ததாக சொல்லப்படுகிறது ஆணுக்கு உடம்புல உள்ள கொழுப்பு விட பெண்களுக்கு உள்ள கொழுப்புச்சத்து அதிகம் இந்த கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கிற காரணத்தினால் இந்த மதுபானங்களை அவர்கள் அருந்தும் போது அவருடைய கல்லீரல் பகுதியிலே அதிகமான கொழுப்புகள் சேர்கிறது இது அந்த கல்லீரல் சுருக்கத்தை உருவாக்குகிறது கல்லீரல் என்பது மனித உடலிலே ரொம்ப உன்னதமான ஒரு உறுப்பு நம்முடைய மூளை நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான விஷயங்களை அது ஒன்றுதான் கண்ட்ரோல் பண்ணுகிறது இந்த மூளைக்கு நிகரான ஒரு உறுப்பு என்று சொல்லப்பட்டதுதான் நம்முடைய ஈரல் நம்ம பெருசா நினைக்கிற கிடையாது ஈரலை பத்தி ஆனா மருத்துவம் சொல்கிறது இந்த ஈரலுக்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட படிகள் இருக்கிறதா உடம்புல பல விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணுது இந்த ஈரல் என்பது ஒரு சுருக்கத்திற்கு ஆளாகிவிட்டால் இந்த குடிப்பழக்கத்தில் மெயினா அந்த ஈரல் அடி இருக்கிறாங்க உடலிலே பலவிதமான நோய்கள் தோன்றும் மருத்துவ வட்டாரங்கள் அதை பற்றி விழிப்புணர்ச்சிகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் அதை பற்றியெல்லாம் எல்லாம் கவலைப்படாமல் பெண்களும் சேர்ந்து கொண்டு இந்த மது புழக்கத்தில் ஈடுபடுவதை பார்க்கிறோம் இந்த பெண்கள் மது குடிக்கின்ற காரணத்தினால் ஒரு நோய்க்கு அவர்கள் ஆளாகிறார்கள் அந்த பெண்களுடைய உடலில் எல்லாம் ஒட்டி போய் தோள்கள் எல்லாம் சுருங்கி பார்ப்பதற்கே ஒரு அருவறுப்பான தோற்றம் அவர்களுக்கு ஏற்பட்டுவிடும் இது மாதிரியான நோய்களுக்கு இந்த பெண்கள் ஆளாகின்றார்கள் என்று மருத்துவ வட்டாரங்கள் நமக்கு தெரிவிக்கின்றன இப்படி எல்லாம் எப்படி வருது மோசமான ஒரு பழக்க வழக்கம் மனிதன் வளர்ந்து விட்டான் தொழில்நுட்பம் உயர்ந்து விட்டது மதிநுட்பம் தொழில்நுட்பத்தில் உலகம் வளர்ந்து விட்டது என்று நினைக்கின்றோமோ அதை வாங்கி குடிக்கின்றான் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான் வாழ்வதற்காகத்தானே உழைக்கிறான் பிறகு ஏன் சாவதற்காக குடிக்கிறான் ஒரு கேள்வி வருதா இல்லையா கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான் மூட்டை தூக்குறான் பல மணி நேரங்களை செலவழித்து போலியிட்டுகிறான் இதற்காக இதை கொண்டு வாழ்வதற்காக வாழ்வதற்காக சம்பாதிக்கப்பட்ட செல்வத்தை கொண்டு சாவதற்காக ஏண்டா குடிக்கிறாய் என்று கேட்டால் பதில் கிடையாது ஒரு குடும்பம் நடுத்தரில் நிற்குது மனைவியுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது இல்லற வாழ்க்கை அங்கு இல்லாமல் போகிறது பிள்ளைகளுடைய படிப்பு ஒன்றும் இல்லாமல் போகிறது சமுதாயத்தில் குடும்பம் வந்து தலை குனிந்து நிற்கக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்படுகிறது இதை பற்றி எல்லாம் கவனம் இல்லாமல் தான் குடிப்பழக்கத்திற்கு அவர்கள் பார்க்கின்றோம் இஸ்லாமிய மார்க்கம் இதை பத்தி நம்ம இல்லையா இஸ்லாமிய மார்க்கம் என்பது மனித உலத்திற்கு நன்மை வகிப்பதுதான் வேலையாக இருக்கிறது இந்நூல் அல்லக்கும் அல்ல சொல்லுகின்றான் மது அருந்துவது சூதாடுவது பலிபிடங்களுக்கு செல்வது அம்புகளை கொண்டு குறிபார்ப்பது இவை அனைத்தும் அருவருக்கத்தக்காரியங்களாகும் அதை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்று திருமலை குரானிலே சொல்கிறார் ஹம்ருன் போதை தரக்கூடிய ஒவ்வொன்றும் மதுதான் ஹராமுன் போதை தரக்கூடிய அந்த மதுபானம் ஒவ்வொன்றும் அது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்களா இல்லையா இஸ்லாமிய சமுதாயம் இந்த மதுவை தூக்கி எரிந்திருக்க வேண்டாமா பிற சமுதாய மக்கள் ஒரு அருந்து இஸ்லாமிய சமுதாய மக்கள் இந்த மதுவை தூக்கி எரிந்தார்களா பன்றி நீங்க சாப்பிடாம காட்டுக்க காட்டவே முடியாது ரொம்ப ரொம்ப ரேர் இது தமிழ்நாட்டில் ரெண்டு பேர் இருப்பான் பரவலாக முஸ்லிம்கள் பன்றிக்கறியை சாப்பிடுவதே கிடையாது ஏன் அது ஹராமாக்கப்பட்டிருக்கு சாராயம் சாராயம் என்பதும் ஹராமாக்கப்பட்டிருக்கிறதே அதை சராயத்தை விற்கிறது சாராயத்தை வாங்கிறது அதை தயாரிக்கிறது அனைத்தையுமே ஹராமனு அவர்கள் சொன்னார்களே எவன் ஒருவன் இந்த மதுபானத்தை அருந்துவானோ அவனுக்கு மறுமை நாளிலே தீனத்துல் ஹபால் என்கின்ற ஒரு பானம் புகட்டப்படும் நரகத்துல யார் குளிரார்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு மதுமையில என்ன புகட்டப்படுமா நரகத்துல தீனத்துல் ஹபால் என்கின்ற ஒரு பானம் புகட்டப்படும் அது என்ன தீனத்துல் ஹபால் என்று கேட்கிறாங்க சஹாபாக்கள் அப்போ விசுபாஷாவும் சொல்கிறாங்க அது நரகவாசிகளுடைய சீலும் சலமும் வேர்வையுமாகும் புண்ணிலிருந்து வடையும் பாருங்க செப்டி காகி பச்சை கலரில் ஒன்று பார்ப்பதற்கு அருவருக்கத்தக்க விதத்தில் வெடியுமே அதையும் நரகவாசிகளுடைய வியர்வையும் தான் அந்த தீனத்துள் ஹமாலயன்கின்ற பானம் என்று நம்பியவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள் அப்போ இப்படிப்பட்ட அருவருக்கத்தக்க ஒரு மதுவை முஸ்லிம் சமுதாயம் அருந்தலாமா அருந்தக்கூடாது அப்ப இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் நம்முடைய சமுதாய மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் சிறிய பதிய வைக்கக்கூடிய விஷயங்கள் தான் பின்னாலே எதிரொலிக்கும் அந்த சார்பிலே இந்த போரை ஒழிப்பு பிரச்சாரத்தை எல்லாம் நம்ம இந்த உண்மையான இப்ராஹிம் நபி என்ற செயல் திட்டத்திலே இந்த மாதத்துக்குரிய செயல் திட்டம் என்ன இப்ராஹிம் நபியினுடைய இளமை பருவம் இப்ராஹிம் நபி அவர்கள் இளமை பருவத்திலே எப்படி வாழ்ந்தார்கள் கற்பொழுக்கத்தோடு வாழ்ந்தார்கள் நேர்மையாக வாழ்ந்தார்கள் சத்திய பிரச்சாரத்தை முன்னெடுத்து வைத்தார்கள் நற்குணத்தோடு வாழ்ந்தார்கள் அதிலிருந்து நாம் பாடம் பெற வேண்டும் படிப்பினை பெற வேண்டும் என்பதோடு சேர்த்து இன்றைக்கு உள்ள இளைஞர்களை எப்படி எல்லாம் சீர்கட்டு போகின்றார்கள் அவர்களை நம்ம வழிநடத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த போதை ஒழிப்பு பிரச்சாரத்தை நம்ம முன்னெடுத்திருக்கின்றோம் அதான் ஏற்கனவே சொன்னது போல இந்த போதை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பாதிப்பு சாதாரண பாதிப்பு கிடையாது நம்ம பார்த்த இந்த சின்ன வித்தியாசத்தை மாற்றம் நம்ம சின்ன வயசுல பார்த்தோம் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு கழிச்சு பார்க்கும் போது இப்படிப்பட்ட மாற்றம் உருவாகி இருக்கிறது என்றால் இந்த நிலை நீடித்தால் நம்ம வீட்டுக்கும் அது வரும் எப்போது நாம் வந்து ஒரு விஷயத்தை தடுக்காமல் விட்டு விடுகின்றோமோ அந்த பிரச்சனை அந்த பாவம் நம்மை பிடிப்பதற்கு ரொம்ப நாள் ஆகாது என்பதை கவனத்தில் வைத்துக் கொண்டு இது மாதிரியான விஷயங்களை சமுதாயத்திலிருந்து தூக்கி எறிவதற்கு துடைத்து எறிவதற்கு நம்மாலான பணிகளை நாம் முன்னெடுக்க வேண்டும் இன்றைய இளைஞர்கள் பரவலாக இந்த போதை தான் பெருமளவுக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள் மதுபானங்கள் கஞ்சா பல புதிய பெயர்களிலே பல போதை வஸ்துக்கள் நம்முடைய தெருக்களிலே நம்முடைய ஊர்களிலே சுற்றி வருகின்றன அதிலே வீழ்ந்து தங்களுடைய வாழ்க்கையை இழந்து மார்க்கத்தை இழந்து நன்மதிப்பை இழந்து ஒரு மிருகத்தை போல ஒரு வாழ்க்கையை இன்றைக்கு பல இளைஞர்கள் வாழ்ந்து வருவது நமக்கு வேதனை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது அப்போ இவர்களை நேர்வழிப்படுத்த வேண்டிய நல்வழிப்படுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கிறது யாரோ குடிக்கிறாங்க நமக்கு என்ன இருக்கு நம்மளா குடிக்கிறோம் நம்ம பிள்ளைகளாக குடிக்கிறாங்க என்று நம்ம இருந்து விட்டால் அந்த பாதிப்பு நம்மை வந்து அடைவதற்கு ரொம்ப நாள் ஆகாது நபிகள் நாயம் சுலாசம் நமக்கு இதை ஒரு அழகிய உதாரணத்தின் மூலம் புரிய வைத்தார்கள் ஒரு கப்பலில் சில மக்கள் பயணிக்கிறார்கள் கப்பலுடைய கீழ்த்தலத்திலே சில மக்கள் இருக்கிறாங்க மேல்தலத்தில் சில மக்கள் இருக்கிறாங்க கீழ்த்தலத்துல உள்ள மக்களுக்கு தண்ணி தேவைப்படுது தண்ணி தேவைப்பட்டா கப்பல்ல இருந்து வெளியே இருந்தால் தண்ணி எடுக்கணும் இவங்க என்ன பார்க்கறாங்க எதுக்கு இறங்கி கஷ்டப்பட்டுக்கிட்டு இங்கே ஒரு ஓட்டையை போட்டாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா தண்ணி வந்துடும் சொல்லி ஒரு ஓட்டையை போடுறாங்கன்னு தண்ணி வருது கீழே உள்ள மக்களுக்கு தண்ணி வருது இதை மேல்தலத்தில் உள்ள மக்கள் பார்க்கறாங்கன்னு நினைச்சுடுவோம் அவங்க உடைக்கல அவங்க தளத்தில் ஓட்டை விளவும் இல்லை அவங்க பாக்குறாங்க நமக்கு என்ன பாதிப்பு கீழ்தத்துல உள்ளவர்கள் ஓட்ட போடுறாங்க அப்படின்னு இருக்க முடியுமா எப்படி அந்த ஒட்டுமொத்த கப்பல் மூழ்கும் போது எல்லா தளத்திலும் உள்ள மக்கள் மூழ்கி இறப்பார்களோ இளதரசு நமக்கு உதாரணமா காட்டுறாங்க நன்மையை ஏவி தீமையை தடுப்பதுல இது நமக்கு உரிய உதாரணம் சமுதாயத்தில் ஒரு தீமை நடக்கக்கூடிய நேரத்தில் அதை கண்டும் காணாமல் இருந்து விட்டால் நாளை அது நம்மையும் பாதிக்கும் நம்ம பிள்ளை குடிச்சிட்டு வந்து நிற்பான் அல்ல நம் சமுதாயத்தின் பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும் இன்னைக்கு எப்படி பல குடிரார்கள் இருக்கிறார்களோ நம்ம இதை சமுதாயத்தில் வீரியமாக இறங்கி இதற்கு எதிராக பிரச்சாரம் செய்யவில்லை என்றால் நமது பிள்ளைகளோ நமது பேர பிள்ளைகளோ நம்முடைய சொந்த மந்தங்களோ நம்முடைய இரத்த உறவுகளோ அதில் உள்ள ஒரு பிள்ளைகள் இப்படிப்பட்ட நிலைக்கு ஆளாகுவதற்கு ரொம்ப நேரம் ஆகாது ஏன்னா இதற்கென்றே ஒரு கூட்டம் தனியா சுத்திக்கிட்டு இருக்கு வசதியானவன் யாரு யார்கிட்ட பணம் இருக்கு யார போதைக்கு அடிமையாக்கினால் நம்முடைய காரியங்களை சாதிக்க முடியும் அவன்கிட்ட நிறைய காசி விடுங்க முடியும் என்பதற்காக சுட்டி தெரியக்கூடிய பல சமூக விரோத கூட்டங்கள் நம்ம தெருக்கல்ல நடமாடி கொண்டிருக்க நமக்கு தெரியாது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் இதை சொல்ல நமக்கு பல முறைகளை நமக்கு சொல்லி இருக்கிறாங்க மன்றா மின்கு முன்கரன் பழிவு கையிருகுவி எதுகி உங்கள ஒருவர் ஒரு தீவை நடப்பதை கண்டால் தன்னுடைய கரத்தால் தடுக்கட்டும் அதற்கு சக்தி பெறாதவர் தன்னுடைய நாவால் தடுக்கட்டும் சொன்னாங்களா இல்லையா அப்ப இதை கையால் தடுப்பதற்கு நமக்கு ஆற்றல் இல்லை அந்த அதிகாரம் நம்மகிட்ட கிடையாது நம்ம அரசாங்கம் கிடையாது அரசாங்கமே ஒரு விதத்துல அதை ஏதோ ஒரு விதத்துல சாராயத்தை அவங்களே வித்துக்கிட்டு இருக்கிறாங்க அதுவும் நம்ம கண்டிக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது அப்ப நம்ம கையால தடுக்க முடியாது என்றால் கண்டிப்பாக நாவால் தடுக்க முடியும் நமக்கு அதற்கான வாய்ப்பு இருக்கிறது சக்தி இருக்கிறது நம்முடைய நாடும் நமக்கு அந்த உரிமையை வழங்கி இருக்கிறது என்ற அடிப்படையில் இந்த போதை விஷயத்தை கண்டித்து போதைக்கு எதிரான விழிப்புணர்ச்சியை மக்கள்கிட்ட ஊட்டுவதற்காக தமிழ்நாடு தௌஜமாத்து சென்னையிலே ரெண்டு மாவட்டங்கள் இருக்கிறது வட சென்னை தென் சென்னைன்னு சொல்லி இந்த ரெண்டு மாவட்டங்களின் சார்பிலே வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ஒன்றாம் தேதி அதாவது வடசென்னையின் சார்பிலே வண்ணாரப்பேட்டை பகுதியிலும் தென் சென்னை சார்பிலே சைராப்பேட்டை பகுதியிலும் காலையிலே பத்து மணிக்கு இந்த பேரணி என்பது ஆரம்பமாக இருக்கிறது அதற்காக பல முயற்சிகள் காவல்துறையில முயற்சி செஞ்சுதான் இந்த பேரணி நம்ம வந்து அனுமதியை வாங்கி இருக்கின்றோம் அப்ப இந்த பேரணியிலே நாம் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் இந்த பேரணி என்பது ஒரு சாதாரண பேரணியாக இருக்கக்கூடாது இது ஒரு வரலாறாக இருக்க வேண்டும் தமிழகத்திலே போதைக்கு எதிராக இப்படிப்பட்ட ஒரு பிரச்சாரம் நடந்திருக்கிறது அது அழகிய விஷயங்களை மக்களுக்கு சொன்னாங்க போதையினுடைய பாதிப்புகளை சமுதாயத்துக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த பிரச்சாரங்கள் வீரியமாக இருக்க வேண்டும் அப்ப அதற்கு வீரியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னா அதை அவங்க பண்ணிக்கிறதா இருந்த வீரியம் பெற முடியுமா நாங்கள் ஒவ்வொருவருமே களமிறங்க வேண்டும் நாம் முதல்ல இதில் பங்கெடுக்கணும் அந்த உறுதிக்கு நம்ம வரணும் நமக்கு அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்கு அந்த வேலைக்கெல்லாம் மற்ற நேரம் இருக்கு இந்த பேரணி செய்வதற்கு நமக்கு வேற நேரம் கிடையாது அப்ப இந்த வாய்ப்பை பயன்படுத்தி முதலிலே நாம் இதற்கு பங்கு பெறணும் அடுத்ததாக நம்முடைய குடும்பத்தாரை இதில் பங்கெடுக்க செய்ய வேண்டும் பல காரணங்கள் எல்லாருக்கும் வேலைகள் இருக்கலாம் இந்த ஒரு நாள் சமுதாயத்தினுடைய அவல நிலையை பார்க்கணும் எப்படி எல்லாம் இன்னைக்கு பிள்ளைகள் வீழ்ந்து போய் கொண்டிருக்கிறாங்க மோசமான பழக்கத்திலே அவங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கிறதே அவர்களை மீட்டெடுப்பதற்கு அல்ல நமக்கு ஒரு வாய்ப்பை வழங்கி இருக்கிறான் நம்முடைய குடும்பத்தாரை பங்கேற்க செய்யும் அடுத்த கட்டமாக நம்முடைய அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் இருப்பாங்க அவங்களுக்கு இதை பத்தி விஷயங்கள் தெரியாம இருக்கும் அவங்களுக்கும் எடுத்து சொல்லி அவர்களே பங்கெடுக்க செய்யலாம் நமக்கு ஒரு பத்து பேர் தெரிஞ்சவருக்குறாங்களா சென்னையில் இருபது பேர் இருக்கிறாங்களா அத்தனை நபர்களுக்கு போன் போட வேண்டும் பாருங்க இந்த மாதிரி சமுதாயத்தில் ஒரு பாதிப்பை மதுபானங்கள் ஏற்படுத்தி இருக்குது இந்த போதை புழக்கங்கள் ஏற்படுத்தி இருக்குது அதை மீட்டெடுப்பதற்காகத்தான் நம்ம இந்த பிரச்சாரத்தை பண்றோம் இந்த பேரணியை பண்றோம் என்று அவர்களே நம்ம அழைத்து வந்தால் கண்டிப்பாக இந்த பிரச்சாரம் என்பது ஒரு தாக்கத்தை உருவாக்கும் நம்ம நினைக்கலாம் நம்ம பிரச்சாரம் பண்ணியாச்சுன்னா உடனே குறியாக தெரிஞ்சிருவாங்களா அது நம்ம கையில கிடையாது நமக்கு மார்க்கம் சொல்வது என்ன சொல்லுவதுதான் நம்ம கடமை இப்ப நம்ம தவிர பிரச்சாரம் பண்றோம் எல்லா மக்களும் தெரிஞ்சிருவாங்களா அது எல்லாருடைய நாட்டம் அல்ல நாடியவருக்கு நேர்வழி கொடுப்பான் அதுக்காக பிரச்சாரம் பண்றது தப்புன்னு ஆகாதுல சொல்வது நம்ம கடமை இருக்குல்ல அந்த அடிப்படையிலே இந்த தீமைக்கு எதிராக இந்த போதை புழக்கத்திற்கு எதிராக இதை அடித்து ஒழுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பேரணி என்பது சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அப்ப இதை கவனத்திலே கொண்டு இந்த ரெண்டு நீங்க எங்க வந்தாலும் பிரச்சனை இல்லை தென் சென்னை பக்கமா சேதார்பேட்டைக்கு போங்க வட சென்னை பக்கமா நீங்க வந்து வண்ணாரப்பேட்டைக்கு போங்க அந்த மாதிரி நீங்க எங்க கலந்துகிட்டாலும் பிரச்சனை கிடையாது மொத்தத்திலே இந்த பேரணி என்பது மிகச்சிறந்த பேரணியாக அமைய வேண்டும் இந்த போதையை ஒழிப்பதற்கு நம்மாலான சிறந்த பங்களிப்பை நாம் செய்ய வேண்டும் அதற்கு எல்லாம் நமக்கு எல்லா விதத்திலும் கிருபை செய்வானாக என்று கூறி என் உரையை முடிக்கின்றேன் வாவிரத வானாளுந்திர பிராமின் சலாம் அளிக்கணும் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்